ஹலோ, வணக்கம். என் தங்கச்சி நாய் கடிச்சிருச்சு. அதுக்கு இன்னைக்கு தங்கச்சி வந்து எங்கே போயிட்டு வந்தாங்கன்னா, தங்கச்சி இல்லை, இது ஒரு குட்டி பாப்பா. ஆமாம், குட்டி பாப்பாவை நாய் கடிச்சிருச்சு. அதனால் குட்டி பாப்பா வந்து இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு எப்போ போனீங்க?
இன்னைக்கு.
ஆஸ்பத்திரி போனீங்களா? என்ன சொன்னாங்க டாக்டர்? என்ன சொன்னாங்க?
டாக்டரு ஒன்றும் சொல்லலை.
ஒன்றும் சொல்லலையா?
ஊசி போட்டாங்க.
ஊசி போட்டாங்களா? பார்த்தீங்களா, டாக்டர் ஊசி போட்டிருக்குறாங்க. நாய் வளர்க்குறவங்க நிறைய பேர் பத்திரமா நாய் வளங்க, வெளியே அவுத்து விடாதீங்க. நிறைய குழந்தைங்கள இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே நாயாக கடிக்குது. அதாவது என்னென்னா, குழந்தைங்களாம் ஓடுவாங்க, வருவாங்க, விளையாடுவாங்க. அப்படிங்கும்போது குழந்தைங்கள வந்து கடிக்கிறது தப்பு தானே. அதனால் தயவு செய்து இருட்டா நாய் இந்த பாப்பாவை வந்து நாய் கடிச்சதுனால இன்னைக்கு ஊசி போட்டு வந்திருக்காங்க. அதனால் நிறைய பேர் நாயை வந்து கட்டி போட்டு வளங்க தயவு செய்து. சின்ன குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்து நாயை வந்து கட்டி போட்டு வளர்க்கணும். நிறைய பேர் நாயை அவுத்து விட்றாங்க. அதாவது வீட்டுக்காரங்கள நாய் கடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி விளையாட போன குழந்தைங்கள கடிக்குது. இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நானே என்னை கூட நாய் விரட்டும், நான் எதையாச்சும் தூக்கி அடிச்சிருவேன். இந்த மாதிரி கிராமப்புறங்களும் சரி, சிட்டியும் சரி, நாய்க்காரங்க வந்து நாயை வந்து இப்போ வெளியே விடுறாங்களா, அதுக்கு சேஃப்டியாக வாய்க்கவசம் போட்டு வெளியே விடணும். அதுவும் கிடையாது. நாயை வந்து அவங்க வாட்டில் அவுத்து விட்டுறாங்க. இது அரசாங்கத்துலேருந்து ஒரு இது ஒன்று கொண்டுட்டு வரணும். அதாவது எல்லா ஊர்லேயும் இது இந்த நாய் தொல்லை இருக்கத்தான் செய்யுது. எப்படின்னா, ஒருத்தங்க நாய் வளர்க்குறாங்கன்னா அந்த நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா ஃபைன் போட்டால் தான் அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாஸ் ஒன்றும் ஆக போகிறதுக்கு இல்லையே. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்ன குட்டி பார்த்தீங்கன்னா, சென்னையில் ராபர்ட் நாயின்னு சொல்லுவாங்க, வாய் பெருசாக இருக்கும். அந்த நாய் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய கடிச்சிருச்சு. ஒரு 5 வயசு, 4 வயசு 5 வயசு இருக்கிற ஒரு குழந்தைய கடிச்சிருச்சு. தலை மண்டை எல்லாத்தையும் கடிச்சிருச்சு. ரொம்ப அது அவருடைய அம்மா போய் காப்பாற்ற போனாங்க, அம்மாவையும் கடிச்சிச்சு. ஆனால் அந்த நாயோடைய ஓனர் பக்கத்துலேயே போகலை, எட்டவே நின்ட்டான். அவனை கடிச்சிட என்னமோன்ட்டு அவன் வந்து அவன் போனான்னா பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு வந்ததா இழுத்துருந்துருக்கலாம். ஆனால் நான் அந்த இடத்துல இருந்தேன்னா அந்த நாயை கொன்னே கொடுப்பேன். நான் அந்த இடத்துல இல்லை. ஆனால் நாய் வளர்க்குறவங்க வந்து அவங்கள கடிக்காது, ஆனால் மற்றவங்கள கடிக்கும். அதனால் தயவு செய்து நாய் வளர்க்குறவங்க வந்து நாயை வெளியே விடும்போது வாய்க்கவசம் போட்டு நாயை வெளியே விடுங்க. பாப்பா, உனக்கு எத்தனை ஊசி போட்டீங்க?
4 ஊசி.
பாருங்கள், சின்ன குழந்தைக்கு 4 ஊசி போட்டிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குன்னு தெரியுமா மனசுக்கு. இன்றைக்கி ஸ்கூலுக்கே போகல இந்த பாப்பா. இந்த பாப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுற பாப்பா. ரொம்ப வசதியானவங்களாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து அம்மா மட்டும்தான், தாத்தா பாட்டி அவங்க ரொம்ப வயசானவங்க. அம்மா மட்டும் காட்டு வேலை போய் இந்த பாப்பாவை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாப்பா, நீ படித்து என்னவா வர போகிறடா?
நானா?
ம்.
பாப்பா கலெக்டராக ஆகணும்னு ஆசைப்பட்றா. யாராச்சும் பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணதாக இருந்தால் பாப்பாவுடைய ஃபோன் நம்பர் தரேன். பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு பேனா, ஒரு பென்சிலு அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் பாப்பாவுடைய ஃபோன் நம்பர் தரேன். ஃபோன் பண்ணி அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. உனக்கு யாராச்சும் ஏதாச்சும் வாங்கி கொடுத்தாங்கன்னா நான் தரேன்னா உன் நம்பரை கொடுத்துரும். நல்ல பாப்பா, நல்லா படிப்பா இவா. ஆனால் இன்றைக்கி வந்து நாய் கடிச்சதுனால ஸ்கூலுக்கு போகல, இன்றைக்கி லீவு போட்டுட்டா. சரி, எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லு பாப்பா. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நன்றி.
லைவ் வீடியோ. உன் பேர் சொல்லு அவங்களுக்கு.
என் பேர் சங்கீதா.
இவங்க பேர் சங்கீதா. அங்கே பாருங்கள், எங்கள் ஊர் வந்து பயங்கரமான ஒரு வில்லேஜ். இப்போ வந்து மணி எத்தனைன்னா சங்கீதா, இப்போ மணி எத்தனை சங்கீதா?
6 7 போகுது.
6:30, 6:26. இன்னும் கொஞ்சம் முன்னக்கூட்டி பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருந்திருக்கும். பாருங்கள், ஒரு பக்கத்தில் ஒரு ஏசப்பா கோயில், இந்த பக்கம் இந்து கோயில், எங்கள் சுற்றி வர கோயில் எல்லாம் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வில்லேஜ் வந்து செம்மையாக இருக்கும். கிராமம் ரொம்ப நல்லாயிருக்கும். கோவில்பட்டி பக்கத்தில் அச்சங்குளங்கிற கிராமம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் கிராமம். இருட்டாயிடுச்சு, இல்லைன்னா பாப்பா நல்லா பேச. சரி சரிங்க, அடுத்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபுல்லாக. பாப்பா கட் பண்ணிடலாமா? சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
பாய்.
ம்.
சொல்லிட்டேன்.